லண்டன் மாநகரிலே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் கல்லூரி பேராசிரியராக வீற்றிருக்கின்ற புதுயுகன் என்கின்ற தாத்தாவினுடைய மகன் ராமானுச கண்ணபிரான் என்றால், ராமானுச கண்ணபிரானுடைய மைந்தன் மகன் உரைக்கும் தந்தை இடத்தை என்ற அடிப்படையிலே இப்போது நம்மிடையே உரையாற்ற வருகிறார்கள்.
வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற தமிழ் ஞானத்தை நினைந்து இந்த இனிய மாலை வேளையிலே உங்களுக்கு எனது வணக்கத்தை கொடுத்து இந்த உரையை தொடங்குகிறேன். யாழும் பாணரும் தமிழ் இலக்கிய குறியீடுகள். அந்த யாழும் பாணரும் ஒரே புள்ளியில் குவித்திருக்கிற யாழ்ப்பாணம் என்ற ஊரிலேயே என் பயணம் தொடங்கியது இந்த முறை. இப்போது நான் எங்கே தொடங்கினேனோ அந்த நெல்லை ஊரில் உங்கள் முன் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். பேராசிரியர் இந்த விழாவின் தலைவரிடம் இந்த விழாவை நூல் வெளியீட்டை நடத்த வேண்டும் என்று நான் கேட்டதும் மிக குறுகிய காலத்தில் மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து உங்கள் அனைவரையும் நாம் அனைவரும் இங்கே திரட்டியுள்ளார்கள். அவர்களுக்கும் மாநில தமிழ்ச் சங்கத்தினருக்கும் எனது நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பூ அழகாக பூத்திருக்கிறது. அந்த பூவை அழகாக கவிதையாக வடிக்கலாம். அப்படி வடித்தால் அது கவிதை பிறக்கும். அந்த பூவை ஒருவர் சூடிக்கொண்டு செல்கிறார் என்றால் அந்த சம்பவம் சிறுகதையாகும். அந்த பூ இருக்கிற மண், அதன் புவியியல் இவற்றை ஆய்ந்து எழுதினால் ஆய்வு நூல் பிறக்கும். ஆனால் அந்த பூ இருக்கிற ஊரின் வாழ்வியல், கலாச்சாரம், தேசத்தின் பண்பாடு இவையெல்லாம் சேர்ந்து விடுகிற போது விரி உலகான ஒரு நாவல் பிறக்கும். ஆக ஒரு நாவல் படைப்பதற்கு நிறைய பின்னல் அடுக்குகளுடன் கூடிய ஒரு களத்தை அமைக்கும் கட்டமைக்கும் திறன் இருக்க வேண்டும். அந்த திறனிலும் அந்த கட்டமைப்பிலும் இராகன் என்ற பெயரிலே எழுதியிருக்கிற அமரரான எனது தந்தையார் இரா கள்ளப்பிரான் அவர்கள் முழு வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாவலை பற்றி பேசுகிற போது நாவல் உலகின் சக்கரவர்த்தியாக கருதப்படும் ஃபியோடர் தாஸ்தோவியஸ்கியை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அவர் தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எல்லாம், வலிகளை எல்லாம் நேரடியாக அனுபவித்த அந்த உணர்வுகளை எல்லாம் தனது நாவலுக்குள் கொண்டு வந்து களத்தை மிகவும் நுண்ணியதாக ஆக்கி வைப்பார். அவருக்கு இந்த மார்க் எக்ஸிக்யூஷன் என்று சுட்டு கொல்லப்படும் தண்டனை கொடுக்கப்படுகிறது. அவருக்கு முன்னால் இருக்கிற நபர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். அவருக்கு முன்னால் இருக்கிற நபர் சுட்டுக் கொல்லப் போகிற அந்த தருணத்தில் அந்த தண்டனை ரத்தாகிறது. அது ரத்தான போது இவருக்கு மீண்டும் உயிர் வருகிறது, அதாவது மரணத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. இவற்றையெல்லாம் தனது நாவல்களுக்குள் வைத்து ஒரு நுண்ணியமான பின்னல் அடுக்கை உருவாக்குவார். அவர் எழுதிய ஒரு நாவல் கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட், அதாவது குற்றமும் தண்டனையும். என் நண்பர் ஒருவர் வேடிக்கையாக சொல்வார், அந்த நாவலை படிக்க படிக்க தொடங்கி முதல் நூறு பக்கங்கள் படித்த பிறகு அது குற்றமோ என்று தனக்கு தோன்றியது என்றார். இரண்டாவது நூறு பக்கத்தை படித்த பிறகு இது எனக்கு நானே கொடுத்து கொண்ட தண்டனையோ என்று நினைத்தார் என்றார். ஆனால் அதையெல்லாம் கடந்து இருநூத்தி ஐம்பதாம் பக்கம் வருகிற போது ஒரு திறவு, ஒரு ஒளி.
அந்த ஒளி பிறந்தபோது முன்னால் இருந்த இருநூறு பக்கங்களுக்கும் உயிர் பெற்று எப்படி ஒரு மின்னல் வெட்டிய பிறகு கானகமெல்லாம் தெரிவு தெரிந்து விடுமோ அதை போல் அந்த நாவல் உயிர் பெறுகிற அந்த மாய வித்தையை ஒரு நாவலாசிரியரால் கட்டமைக்க முடியும் என்பதை தஸ்தோவியஸ்கி நிறுவினார். அப்படியான ஒரு பின்னல் அடுக்குகளோடு கூடிய ஒரு நாவலாக இந்த உள்ளம் இரண்டும் ஒன்றும் அமைந்திருப்பது பார்க்கிறேன். இதில் இந்த நாவலை ஒன்றுபடுத்த வேண்டும் என்றால் ஒரு ஐந்து தலை நாகத்துக்கு ஒன்றுபடுத்துவேன். பல கதாபாத்திரங்கள், பல தலைமுறைகள், பல தேசங்கள் என்று பலவும் பவனி வருகின்றன இந்த நாவலில். இதை வாசிப்பவர்களுக்கு ஒரு சின்ன பரிந்து, நூலின் முடிவில் இருக்கக்கூடிய அந்த கொடி வழி என்பதையும் கதை மாந்தர்களை பற்றிய விவரணையும் முதலில் படித்துவிட்டு ஒரு ஒன்று அல்லது இரண்டு முறை நாவலை படித்தீர்கள் என்றால் அந்த நாவலுக்குள் நீங்கள் செல்வீர்கள். மிக சிறப்பான முறையிலே ஒரு வாசிப்பு அனுபவம் உங்களுக்கு ஏற்படும் என்று சொல்லி, தனது இப்படிப்பட்ட ஒரு விரி உலகான இந்த நாவலை படைக்க தனது வாழ்நாளின் கடைசி ஆண்டை அவர் தேர்ந்தெடுத்ததும் ஒரு வியப்பான விஷயம்தான். அந்த கடைசி ஆண்டில் ஒரு சிறப்பான பணியை செய்து, அதாவது முடியும் நாளிலும் விடியும் என்பதைப் போல ஒரு சிறப்பான ஒரு திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியைப் போல, உச்சக்கட்ட காட்சியைப் போல இந்த நாவலை படைத்து அவர்கள் மறைந்திருக்கிறார்கள். இந்த நாவலின் வழியாக வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். இந்த விழாவில் கலந்து கொள்ள முடியாதவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, இதை போன்ற ஒரு விழா அமெரிக்காவிலும் சென்னையிலும் நடக்கும் என்ற உறுதியையும் கூறி, இந்த நூலை நூலுக்கு பலம் சேர்த்திருக்கிற ஓவியர், பிரபல ஓவியர் பத்மாவாசன் அவர்கள், டிசைன் குரு சண்முகம் அவர்கள், பிழை திருத்தி உதவிய தலைமை ஆசிரியர் அவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே இந்த நூலுக்கு பலம் சேர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றிகள். இந்த நூல் ஸ்ரீ நம்மாழ்வார் சபா வெளியீடாக வெளிவருகிறது. இந்த நல்ல நாளில் ஒரு இனிய அறிவிப்பையும் கொடுக்க விரும்புகிறேன். ஸ்ரீ நம்மாழ்வார் சபா டாட் ஓஆர்ஜி என்கிற வலைமணி இன்று முதல் தொடங்குகிறது. இந்த சபாவின் நடவடிக்கைகளில் ஒன்றே இறை, ஒன்றே உலகு, ஒன்றே மானுடம் என்ற கருத்தியலில் இறைநெறி என்ற மாத மின் திங்களிதழ் வர இருக்கிறது. இந்த அருமையான பணி செய்து கொண்டிருக்கிற அந்த மாநில தமிழ்ச்சங்கத்தாரில் பல படைப்பாளிகள் இருக்கிறீர்கள். உங்களது படைப்பையும் நான் வரவேற்கிறேன். உங்கள் பணி மேலும் தொடர என்னாலான உதவிகளையும் பங்களிப்பையும் எப்போதும் செய்வேன் என்ற உறுதிமொழியோடு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.